வணக்கம், welcome to Fenix Naveen online academy. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மரபுத்தொடரில் part seven, ஏழை குறும்பு, பேதை போல காட்டி செய்யும் குறும்பு. ஆப்ஷன் ஏ. ஏற கட்டுதல். இதற்கான விடை உயர கட்டுதல், அடியோடு நிறுத்தல். ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. ஏற இறங்க பார்த்தல். இதற்கான விடை ஆப்ஷன் சி மேலும் கீழும் பார்த்தல். ஏற வாங்குதல். இதற்கான விடை ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. ஏற்ற குறைச்சல், ஏற்ற தாழ்ச்சி. இதற்கான விடை ஆப்ஷன் ஏ உயர்வு தாழ்வு. ஏற்ற தாழ்வு, பெருமை சிறுமை. Option B. ஏன் எண்ணுதல். இதற்கான விடை ஆப்ஷன் சி ஆபத்துக்கு உதவ வினவுதல். அடுத்து பார்க்க போகிறது ஐ வரிசை. ஐது நொய்தாக. இதற்கான விடை ஆப்ஷன் சி மிக லேசாக. ஒட்ட போடுதல், தன்னைத்தானே பட்டினி போடுதல். ஒட்டிக்கு ரெட்டி, ஒன்றுக்கு ரெண்டு பங்கு. நம்ம சொல்லுவோம், இந்த வேலையை எனக்கு செஞ்சினா உனக்கு ஒரு பங்குக்கு ரெண்டு பங்காக தரேன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான் ஆப்ஷன் பி. ஒட்டி கொடுத்தல், உறுதி பண்ணி தருதல். Option B. ஒட்டு மொத்தம். இதற்கான விடை ஆப்ஷன் சி முழு மொத்தம். நெக்ஸ்ட் ஒன் ஒட்டுவா ரொட்டி. இதற்கான விடை ஒட்டு நோய் அல்லது தொற்று நோய். ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. ஒதுக்கு பொதுக்கு பண்ணுதல். இதற்கான விடை ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. ஒத்துப்பாடுதல். இதற்கு ஆமோதித்தல் மற்றும் ஏற்றுக்கொள்ளுதல். ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. ஒத்துழைத்தல், பலரோடு உளமொத்து உழைத்தல். Option C. ஒத்து கொடுத்தல். இதற்கான விடை ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. ஒரு காலில் நிற்றல், ஒத்த காலில் நிற்கிறான் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான் ஏ. ஆப்ஷன் ஏ விடாப்பிடியாய் நிற்றல். ஒரு கை பார்த்தல். இதுக்கு அவனை ஒரு பை ஒரு கை பார்க்கணும்பா அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான் ஆப்ஷன் சி வெல்ல முயலுதல். ஒரு வகையாய் இருத்தல், எதிர்கட்சிக்கு பகையாய் ஒற்றுமையோடு இருத்தல். Option A. அடுத்தது ஒரு சொல் வாசகன். இதற்கு என்னன்னு பொருள் பார்த்தீங்கன்னா அவன் வார்த்தை தவறாதவன். So option A. Next one ஒரு தலை. இதற்கான விடை ஆப்ஷன் பி ஒரு சார்பு. ஒரு நாளைக்கு ஒரு நாள், நாள் செல்ல செல்ல. Option C. ஒரு போக்காய் போதல். ஆப்ஷன் டி திரும்பி வராது போதல். ஒரு மடை செய்தல், ஒரு முகமாக்குதல். ஆப்ஷன் ஏ. ஒரு முகமாய் பேசுதல், எல்லாரும் ஒரே படியாய் பேசுதல். Option A. ஒரு வழிப்படுதல், ஒற்றுமைப்படுதல். Option B. ஒளிவு மறைவு, ஒளிவு மறைவு இல்லாமல் பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுதான். இதற்கான விடை ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. ஒன்றரை கண்ணன், ஒரு பக்கம் கண் செறிந்த பார்வையாளன். Option A. ஒன்றுக்கும் அற்றவன், ஒன்றுத்துக்கும் உதவாதவன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான் ஆப்ஷன் பி பயனற்றவன். இன்றைக்கி உங்களுக்கான ஹோம்ஒர்க் அளவுலாவுதல். இதற்கு என்ன விடைன்னு சரியான விடை தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மரபு தொடர் வரிசையில் part eight இன்றைக்கி பார்க்க போகிறோம். குறில் ஓ வரிசை.
ஃபர்ஸ்ட் ஒன் ஒன்று கூடுதல். இதற்கான விடை ஒன்றாய் சேர்த்தல், ஒற்றுமைப்படுத்துதல். ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. நெக்ஸ்ட் ஒன் ஒன்று கொத்தையாதல். இதற்கான விடை பி அரைக்குறையாதல். ஒன்று மற்றவன், ஆப்ஷன் சி வரிணன். ஒன்று பாதி, ஆப்ஷன் டி ஏறக்குறைய பாதி. ஓட வைத்தல். இதற்கான விடை ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. நெக்ஸ்ட் ஒன் ஓடியாடி பார்த்தல். இதற்கான விடை ஆப்ஷன் ஏ பெருமுயற்சி எடுத்தல். ஓட்டை சாட்டை, ஆப்ஷன் பி பயனற்றது. ஓட்டை உடசல் சிதைந்த பண்டங்கள், ஆப்ஷன் பி. ஓட்டை வாயன், ஆப்ஷன் சி மறையினை வெளியிடுபவன். ஓட்டங்காட்டுதல், ஆப்ஷன் டி ஓடுவது போல் நடித்தல். ஓட்டம் பிடித்தல், ஆப்ஷன் ஏ தப்பி ஓடுதல். ஓட்டாண்டி, ஆப்ஷன் டி இறந்து உண்போன். ஓட்டக்கை, ஆப்ஷன் சி பெருஞ்செலவாளி. ஓய்வொழிச்சல், ஆப்ஷன் பி இளப்பாறுகை. கோரடி கோரடி, ஆப்ஷன் ஏ அடிக்கடி. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது காவரிசை. கக்கட்டமிடுதல். இதற்கான விடை ஆப்ஷன் ஏ சிரிப்பில் உரத்த சத்தமிடுதல். கக்கல் கரிசல், இது லாஸ்ட் டைம் Tnpsc யில் கேட்டிருந்த கேள்வி. இதற்கான விடை ஆப்ஷன் பி கலங்கல் நீர். கக்கலும் விக்கலுமாய். இதற்கான விடை ஆப்ஷன் சி கதிர் ஈன்றதும் ஈனான ஈனாததுமாய். கக்க வைத்தல் நெருக்கி வாங்குதல், ஆப்ஷன் டி. கங்கு கரையில்லாமை, ஆப்ஷன் ஏ அளவின்மை. கங்கணம் கட்டுதல். இதற்கான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவன் என்ன பண்ணுறதுக்குன்னு தெரியல, கங்கணம் கட்டிட்டு அலையிறான் அப்படிலாம் சொல்கிறோம் இல்லையா, அதான் ஆப்ஷன் ஏ ஒரு செயலை முடிக்க முனைந்து நிற்றல். கசகசத்தல். இதற்கான விடை ஆப்ஷன் பி வியர்த்தல். கசகரணம் போடுதல். இதற்கான விடை ஆப்ஷன் சி பெருமுயற்சி செய்தல். கசாகூலம். இதற்கான விடை கூலம்னா நம்மளுக்கே தெரியும். ஸோ இதற்கான விடை ஆப்ஷன் டி குப்பை. கச்சை கட்டுதல் ஒரு செயலை முடிக்க வரிந்து கட்டி நிற்றல், ஆப்ஷன் ஏ. கச்சந்தி அவிழ்த்தல் பொய் மூட்டையை அவிழ்த்தல், ஆப்ஷன் ஏ. கடன்கட்டாய் பேசுதல் ரொம்ப கடுமையாக பேசுகிறான் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுக்கு அப்படிதான் சொல்கிறது. So option B. கடன் கழித்தல். யாராவது இதை வேலை செஞ்சா கடனேன்னு செய்யாத மனமொத்து செய்யி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான். ஸோ கடன் கழித்தல்னா ஆப்ஷன் சி மனமின்றி செய்தல். கடுக்காய் கொடுத்தல். இதற்கான விடை ஆப்ஷன் டி ஏமாற்றி விடுதல். கடை கட்டுதல் காரியத்தை நிறுத்தி விடுதல் மற்றும் கடையை மூடுதல், ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. இன்னைக்கு உங்களுக்கான ஹோம்ஒர்க் அள்ளு சில்லுப்படுதல். இதற்கான விடை தெரிஞ்சா கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு மரபு தொடர் வரிசையில் part நைன் பார்க்க போகிறோம். கடை கெடுதல் மிகவும் இழிவடைதல், ஆப்ஷன் ஏ. கடை தேறுதல், ஆப்ஷன் பி ஈடேறுதல். கடுக்கு முடுக்கு ஆப்ஷன் டி விரைவு நடை. கச்சு கட்டுதல் ஒன்றின் பொருட்டு முரணி நீற்றல். Option D. கட்டளைக்கல் ஆப்ஷன் ஏ உரைக்கல். கடை விரித்தல் அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா பலர் முன் தன் ஆற்றலை சொல்லுதல். Option A. கட்டி சுருட்டுதல் இதற்கான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா பொருளை சுருட்டி கட்டுதல், கடையை கட்டுதல். ஆப்ஷன் ஏ மற்றும் பி. கட்டா கட்டி அப்படின்னா விடாத்தன்மை, விடாப்பிடி. ஆப்ஷன் டி பி மற்றும் சி. கட்டி வருதல் ஊதியம் கூடி வருதல். கட்டி விடுதல் பொய் செய்திகளை உண்டாக்குதல். Option B. கட்டுக்கதை ஆப்ஷன் ஏ பொய்க்கதை. கட்டுக்கிடை இதற்கு ஆப்ஷன் பி நாட்பட்ட சரக்கு. கட்டுக்கோப்பு இதற்கான விடை ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. கட்டும் காவலுமாதல் இதற்கு ஆப்ஷன் சி கட்டுடைதல், கட்டு விடுதல். இதற்கான விடை ஆப்ஷன் பி உடல் தளர்தல். கட்டுப்படி பொருட்கேடில்லாமல் ஒரு சிறிய ஊதியத்துடன் அமைகை. Option A. கட்டுமுட்டு இதற்கான விடை அமைதி மற்றும் உடற்கட்டு. ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. கட்டுரைத்தல் ஆப்ஷன் சி உறுதியாக சொல்லுதல். கட்டையை அவிழ்த்தல் பொய் கூற தொடங்குதல். Option D. கணக்கு வழக்கு இதற்கான பொருள் முறைமை, அலுவல், கொடுக்கல் வாங்கல். ஸோ அனைத்தும் சரி. Option D. கண்காட்டி விடுதல் இதற்கான விடை ஆப்ஷன் ஏ சாடியாய் ஏவி விடுதல். கண்கொள்ளா காட்சி வியத்திற்குரிய தோற்றம். Option B. கண்டதும் கடியதும். இந்த கண்டதும்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா நல்லதும், கடியதும்னா தீயதும். ஸோ அதுதான் இதற்கான பொருள். இதற்கான விடை நல்லதும் தீயதும். Option C. கண்டதுண்டம். இப்போ க கோவம் வந்த சண்டையில் சொல்லுவோம், நான் உன்னை கண்டதுண்டமாக வெட்டிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுதான் ஆப்ஷன் டி பல துண்டம். கண்ட மட்டும் இதற்கு சி மிகுதியாய். கண்டானு முண்டானும் இதற்கு ஆன விடை ஆப்ஷன் டி வீட்டு தட்டு முட்டுக்கள். கண்டும் காணாமை இதற்கான விடை ஆப்ஷன் ஏ போதியதும் போதாதுமாகை. நெக்ஸ்ட் ஒன் கண்டு முதல் அடித்து முதலான தானியம், அதாவது கதிரிலிருந்து நம்ம தானியங்களை பிரிச்செடுப்போம் இல்லையா, அதுதான் ஆப்ஷன் பி.
கண்ணாயிருத்தல். இதற்கான விடை விழிப்பாயிருத்தல், அருமையாயிருத்தல். ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. கண்ணுக்கு கண்ணாதல். இதற்கான விடை மிக பாராட்டுதல், அந்தரங்கமாய் இருத்தல். ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. இன்னைக்கு உங்களுக்கான ஹோம்ஒர்க் என்னன்னு பார்த்தீங்கன்னா உருக்குலைதல். இதற்கான விடை என்னன்னு தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Fenix Naveen ஆன்லைன் அகாடமியில் வீட்டிலிருந்தே படிக்கிற ஆஸ்பிரண்ட்ஸ்க்காகவும், அப்புறம் ஹவுஸ் ஒய்ஃப், அப்புறமேட்டுக்கா ஒர்க்கிங் போயிட்டு கிடைக்கிற டைமில் ஃப்ரீ டைமில் படிக்கிற ஆஸ்பிரண்ட்ஸ்க்காகவும் மிக மிக குறைந்த விலையில் study material P D F, one liner P D F, maths record video class, test batch questions ஆன்சருக்கு எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறோம். மிக மிக கம்மியான ரேட்டில் கொடுக்குறோம். ஸோ யாருன்னா தேவைப்படுறவங்க Tnpsc எக்ஸாமாக இருந்தாலும் சரி, போலீஸில் பிசிஎஸ்ஐ எக்ஸாமாக இருந்தாலும் சரி, நம்மக்கிட்ட பிடிஎஃப் இருக்குது. ஸோ தேவைப்படுறவங்க இந்த ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பருக்கு பிடிஎஃப் மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மேற்கொண்டு டீட்டெயில் சொல்கிறோம்.